ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று ஈவினிங் வந்து கோயிலுக்கு தான் போயிருந்தோம். ஏன்னா நேற்று அன்னாபிஷேகம், சிவபெருமானுக்கு வந்து அபிஷேகம் முடிஞ்சு அன்னத்தால் அலங்காரம் பண்ணியிருப்பாங்க. இது ஐப்பசி மாதத்தில் வர பௌர்ணமியில் வந்து செய்வாங்க. ஏன்னா அந்த ஒரு வருஷம் ஃபுல்லாக எந்த ஒரு ஜீவவாசிக்கும் அன்ன பிரச்சனை வரக்கூடாது அப்படின்றதுக்காக சிவபெருமானுக்கு இந்த அன்னத்தால் அலங்காரம் பண்ணுவாங்களா. பார்க்கவே அவ்வளோ அழகாக இருந்தார். அந்த அலங்காரத்தை பார்க்கும்போது பார்த்துட்டே இருக்கலாம் போல் இருந்துச்சு. அப்படியே சுற்றி வந்துட்டோம். அந்த அன்னத்தை வந்து அலங்காரம் கழித்து எல்லாருக்கும் கொஞ்சம் கொஞ்சம் கொடுப்பாங்க. அது நைட்டு பத்து மணி ஆகிடும்னு சொன்னாங்களா. சரின்ட்டு அத்தை மட்டும் கோயிலில் உட்காந்துருந்தாங்க. நானும் ஸ்ரீ பாப்பாவும் வீட்டுக்கு வந்தாச்சு. பாப்பா வந்து ஏதாவது கோயில் போயிட்டு குழந்தைங்கள பார்த்தானா வீட்டுக்கு வரவே மாட்றா. அவ்வளோ ஒரு அடம் பிடிச்சிக்கிட்டு இருந்தா. நான் வீட்டுக்கு வந்து அப்படியே சாப்பாடு வந்து நைட்டு கடையில் தான் வாங்கியிருந்தோம், மாவு இல்லை அப்படின்ட்டு நான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். நிறைய பேர் வந்து ஹேரை பற்றி நிறைய கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தீங்க. அவங்களுக்கு நான் ரிப்ளை பண்ணி ஒரு லாங் வீடியோ போட்டிருக்கேன். அது கீழே லிங்க் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.